ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ செவ்வாய்க்கிழமை மார்னிங் மினி விலாக் தான். ஒரு சிலருக்கு வீட்டு வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஆனால் இன்னொரு சிலருக்கு வீட்டு வேலை பார்க்காம இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்னே சொல்லலாம். நான் ரெண்டாவது வகையை சேர்ந்த ஆளுன்னே சொல்லலாம். 2-3 நாளாக வந்து விலாக் கொடுக்கவே முடியலையே, சாரி வந்து கேட்டுக்கிறேன் எல்லாருக்குமே. எனக்கு அந்த தீபம் வைக்காதனால ஏதோ பெரிய ஒரு கஷ்டம் எனக்கு வந்த மாதிரி ஃபீல் ஆகும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, காலையில் எழுந்துச்சி இந்த தீபம் வச்சுட்டு என்னோடய நாளை வந்து நான் தொடங்க ஆரம்பிச்சிட்டேன்னா அந்த நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாக எனக்கு போகிற மாதிரிக்கு ஃபீல் ஆகும். யார் யாரெல்லாம் வந்து இப்படி ஃபீல் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லாம் சொல்லுங்கள். நம்ம இருக்க இடத்த வந்து பார்த்திங்கன்னா அது குடிசையானாலும் சரி, பெரிய ஒரு மாடி வீடானாலும் சரி, அழகாக நம்ம வச்சுக்கிட்டாலே நமக்கு வந்து பாதி பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து வந்துடும். இன்றைக்கி காலையிலே ஏர்லிங் மார்னிங் எழுச்சி எப்போதும் போல் என்னோடய வேலைகள் அனைத்துமே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். என் கூட தம்பியும் பாப்பாவுமே சேர்ந்து வந்து எழுந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலை ரொட்டீன் ஒர்க்காக வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு காலை டிஃபனுக்கு வந்து தக்காளி சட்னி கூட சேர்த்த கொஞ்சம் கருவேப்பிலை பார்த்திங்கன்னா அதிகமாக எப்போதுமே சேர்த்துக்கிருவேன். ஏன்னா கருவேப்பிலை சட்னி மட்டும் வச்சோம்னா அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அது இப்படி தக்காளி வெங்காயம்லாம் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கருவேப்பிலை சேர்க்கும் பொழுது ஈஸியாக அவங்க வந்து கருவேப்பிலை அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நான் இப்படி தான் அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலாம் சேர்த்துக்கிறது. மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக சாம்பார் வந்து அப்பளம் வச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிட்டு வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.